இனிமேல் இஎம்ஐயில் ஃபோன் வாங்கினா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. Because E M I நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா அந்த செல்ஃபோனை கூட அவங்க ஆக்சஸ் பண்ணக்கூடிய அந்த நிலைமை கூடிய சீக்கிரம் வரப்போகுது. ஆமாம், இஎம்ஐ செலுத்தாமல் நீங்கள் தாமதிச்சா உங்களுடைய மொபைல் அவங்களால லாக் செய்ய முடியும். வாடிக்கையாளர்கள் இஎம்ஐ செலுத்த தாமதமானால் கடனில் வாங்கிய மொபைல் ஃபோன்களை தூரத்திலிருந்தே லாக் செய்யக்கூடிய வங்கிகளுக்கு வசதி இப்போ வரப்போகுது. அதுக்காக நிதி நிறுவனங்களுக்கும் அனுமதிக்கக்கூடிய புதிய விதிகளை ஆர்பிஐ பரிசீலிச்சுட்டு வராங்க. ஸோ சின்ன சின்ன கடன்களை மீட்டெடுக்கக்கூடிய அதிகாரமும் வாடிக்கையாளர்கள் கிட்ட தரவு பாதுகாப்பும் உறுதி செய்யப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஆர்பிஐ இதற்கு வந்து ஒத்துக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் கூடிய சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸ்க்கு இஎம்ஐ கொஞ்சம் லேட்டாக கட்டினாலும் கூட அவங்க ஈஸியாக லாக் பண்ணிடுவாங்களாம். அவங்க நம்மளோட மொபைலை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய அந்த வசதிகளும் இப்போ வரப்போகுது. அதனால் ஃபோனை இஎம்ஐயில் நீங்கள் வாங்கக்கூடிய ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு யோசனை பண்ணி வாங்குங்க. முடிஞ்சால் ரெடி கேஷில் கூட வாங்கலாம். ஆர் இஎம்ஐயில் வாங்குறீங்க அப்படின்னா டான் டான்னு கரெக்டாக பே பண்ணிடணும். இல்லை இஎம்ஐயில் கொஞ்சம் லேட் ஆகுது, என்னால் முடியாது, இல்லை டவுட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக யோசித்து முடிவெடுங்க. சீக்கிரமாகவே ஆர்பிஐ இதற்கான முடிவை கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.